அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அதிலும் ஏப்ரல் ஒன்னாம் தேதி உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்த நான் ரொம்ப நாளா ஒரு விஷயம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். எங்க குடும்பமே அந்த விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்குது. அது வந்து நடக்கணும், பாதி நடந்துருச்சு, நடக்கணும் அப்படின்னு நான் ஒரு பதிவை நான் போட்டிருந்தேன். அதாவது அந்த தினந்தோறும் வரக்கூடிய அந்த அபிஜித் முகூர்த்தத்துல வந்து வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் அப்படின்னு நான் உச்சரித்தேன். எனக்கு பத்து நாள்ல நல்ல ரிசல்ட் கிடைச்சிது அப்படின்னு நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவுல நான் வந்து சொல்லியிருந்தேன் என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் கட்டாயம் நான் உங்ககிட்ட பகிர்ந்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த முக்கியமான ஒரு விஷயத்தை தான் ரொம்ப மன மகிழ்ச்சியோட மனநிறைவோட நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருக கடவுள் தான். நம்ம சேனல்ல இப்போ வந்து நிறைய பேர் எனக்கு நம்பிக்கையே இல்லை, நீங்கள் என்னென்னவோ சொல்றீங்க அப்படின்லாம் சொல்றீங்க, அப்படிலாம் கமெண்ட் செக்ஷன் போடுறீங்க. பட் ஆனால் நம்பிக்கையோடு நீங்கள் முருகனை ஒரு விஷயத்துக்காக வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக அதற்கான பலனை முருக கடவுள் கொடுத்தே தீருவாருங்க. இப்போ என்ன என்னத்துக்காக நான் முருகனை வேண்டினேன், என்ன அந்த குறிப்பிட்ட விஷயம் அப்படின்னா, எல்லாருக்குமே ஒவ்வொரு கனவுகள், ஒவ்வொரு குறிக்கோள் அப்படிங்கிறது இருக்கும். என்னுடைய ஹஸ்பண்டுக்கு என்ன வந்து ஒரு குறிக்கோள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து அவருக்கு சொந்தமாக ஒரு ஃபேக்ட்ரி கட்டணும் அப்படிங்கிறது அவரோட ரொம்ப நாளாக ஆசை. கட்டணும், நம்மள நம்மளுக்கு சொந்தமாக ஒரு இடத்துல நம்ம வந்து போயிட்டு உட்காந்து வேலை செய்கிற மாதிரி ஒரு இடம் வேணும் அப்படின்னு அவருக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை. இப்போ ஒரு ஃபேக்ட்ரியோ அல்லது இண்டஸ்ட்ரியோ நம்ம கட்டணும்னா சென்னையில் சிட்டிக்குள்ளார நம்ம இடம் வாங்க முடியாது. கவர்மெண்ட் அதுக்குன்னு ஒரு தனியான இடத்த வந்து ஒதுக்கி இருப்பாங்க. அது வந்து இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அம்பத்தூர்ல இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இருக்கும். அதை மாதிரி ஒரு ஒரு இடம் வந்து இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுக்கு அங்கே ஃபுல்லாகவே இண்டஸ்ட்ரீஸு, ஃபேக்ட்ரிஸு அதை மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடம் நமக்கு கிடைக்கிறதே வந்து பெரிய விஷயம். ஏன்னா அந்த கவர்மெண்ட் நம்மளுக்கு அலாட் பண்ணி அந்த இடத்த நம்ம வாங்குறதே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அந்த கனவு நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். முருகனுடைய அருளால் அந்த இடமும் வந்து எங்களுக்கு கிடைச்சிச்சு. கவர்மெண்ட் அலாட் பண்ண இடம் எங்களுக்கு கிடைச்சிச்சு. நான் ஏரியா நேம்லாம் வந்து சொல்ல விரும்பலை, பட் அந்த இடம் எங்களுக்கு கிடைச்சிச்சு. இது வந்து எப்படி வந்து வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து எப்போ நம்மளுடைய சேனல்ல இந்த வெற்றிலை தீபம் வந்து ஏற்ற சொன்னனோ அதுல இருந்து எனக்கு எப்பெல்லாம் நேரம் எனக்கு ஏதுவாக இருக்குதோ அந்த நேரத்தில் அந்த நாள்லெல்லாம் நான் நிச்சயமாக வெற்றிலை தீபம் முருகனுக்கு ஏற்றிடுவேன்.
அது ஒரு ஆசை, அந்த கனவு, அந்த ஃபேக்ட்ரியை வந்து நம்ம கட்டணும் அப்படின்னு, நம்ம சொந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. ஸோ அதுக்காக நான் அதை எப்பொழுதுமே ஏற்றிக்கிட்டே இருப்பேன். அதை நம்ம வாங்கியாச்சு. அந்த இடமே வந்து நம்ம லோனில் தான் வாங்கியிருந்தோம். ஏன்னா அந்த மாதிரி இடத்த வாங்குறதுக்குனே ஒரு தனியாக பேங்க் இருக்கும். அந்த இடத்துல வந்து நம்ம லோன் அப்ளை பண்ணி அந்த இடத்த வாங்கிட்டோம். அது வாங்கி த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம வந்து கட்ட ஆரம்பிக்கலை. பட் அந்த இடத்துல டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதால, நிறைய பேர் அந்த இடத்துக்கு போட்டி போடுறதால, நீங்கள் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸில் அதை கட்டலை, அந்த இடத்துல நீங்கள் பில்டிங் எழுப்பலைன்னா அந்த இடத்த திரும்ப நாங்களே எடுத்துப்போம் அப்படின்னு கவர்மெண்ட் கிட்ட இருந்து நோட்டீஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து போன வருஷம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடியிலேருந்தே அவங்க வந்து நோட்டீஸ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு ஒன் மந்த் டைம் தரோம், நீங்கள் வந்து அதோட அதில் வந்து அதை கட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போய் அவங்க கிட்ட கொஞ்சம் கிரேஸ் பீரியடு, ஒரு ரெண்டு மாதம் எங்களுக்கு டைம் கொடுங்க, நாங்கள் கட்டிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யோசிக்கலாம், ஃபேக்ட்ரி கட்டுறது வந்து ரொம்ப ஈஸி அப்படின்ட்டு யோசிக்கலாம். ஆனால் ஒரு வீடு கட்டுறதுக்கும் ஒரு ஃபேக்ட்ரி இண்டஸ்ட்ரி அதை மாதிரி கட்டுறதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஒரு இண்டஸ்ட்ரினா அதுக்கான ஒரு ஸ்ட்ரக்சரை போட்டு தான் அதை நம்ம கட்ட முடியும். பட் ஆனால் எங்களால் அந்த நேரத்தில் டக்குன்னு இன்னொரு ஒரு பெரிய லோன் அப்ளை பண்ணி அந்த இடத்த அந்த அதில் வந்து எங்களால் பில்டிங் கட்ட முடியல. ஃபே ஃபேக்ட் அதுதான் சொல்லணும். அப்போ எங்களுக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து வித்துருங்க, ஏன் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்ட்டு சில பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் அதில் எங்களுக்கு துளி கூட உடன்பாடு கிடையாது. ஏன்னா அது எங்களோட கனவு, அதை ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கின இடம் அது. அதை அதை மாதிரி வாங்கிட்டு நம்மளால இன்னொரு தடலாம் அதை கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது. அந்த இடம் நமக்கு கிடைக்கும்னு அப்படின்னு கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது அது. ஏன்னா கவர்மெண்ட் அலாட் பண்ணி நம்மளுக்கு அந்த இடத்த கொடுத்துருக்குறாங்க. அவங்க சொல்றது கரெக்டு தான். ஏன்னா ஒரு இடத்த வாங்கி அதை நம்ம சும்மாவே போட்டு வச்சிருக்கிறதுக்கு பதில் வேற யாருக்காவது யூஸ் அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. பில்டிங் கட்டுறதுக்கு நிறைய பேர் கையில ஃபண்டு வச்சுட்டு இருப்பாங்க, அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. எங்களுக்கு அந்த ஃபண்ட் அந்த நேரத்துல இல்லை. ஸோ அது எங்கள் கையை விட்டு போயிடக்கூடிய நிலைமை வந்துருச்சு. நாங்களும் அதை மாதிரி முடிவு பண்ணிட்டோம். சரி, நம்ம இந்த இடம் நம்மளுக்கு இல்லை, நம்ம அதை கொடுத்துடலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். பட் இருந்தாலுமே என்னோட நம்பிக்கையை நான் விடவே இல்லை. முருகர்கிட்ட வந்து எப்பொழுதுமே எப்பெல்லாம் நான் டெமோ போட்டுட்டாலும் சரி, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நான் வந்து அந்த தீபத்தை ஏற்ற ஆரம்பி இது விடவே இல்லை. நான் அந்த எப்படியாவது அந்த இடம் எங்கள் கையில் வந்துடணும், நீ தான் அதுக்கு பொறுப்பு, நீ தான் எங்களுக்கு அதை நடத்தி கொடுக்கணும்னு நான் முழு நம்பிக்கையோட எப்பொழுதுமே மனசுல நான் வேண்டிக்கிட்டே இருப்பேன். என்னால் நான் சின்ன சின்ன வழிபாடுகள் எனக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அதை நான் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அதிர்ஷ்டவசமா முருகர் வந்து நிச்சயமா கைவிடலை எங்களை. அது அந்த இடம் எங்களுக்கு திரும்ப கிடைச்சிடுச்சு. அதுல வந்து இப்ப ஒரு நண்பர் செஞ்ச உதவியினால அந்த இடத்துல இப்ப வந்து நம்ம ஃபவுண்டேஷன் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த அதாவது அது வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இன்னும் நம் அதாவது ஏற்கனவே முருகர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கா அது அது வந்து எனக்கு நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு வந்து அப்படி ஒரு அழுக அந்த நேரத்துல முருகர்கிட்ட போயிட்டு ஏதோ நம்ம சொந்த நம்ம அப்பா கிட்ட பேசுற மாதிரி, நீ தான் எனக்கு இதை நடத்தி கொடுத்த அப்படின்ட்டு அப்படி ஒரு சந்தோஷம். நிறைய பேர் சொல்றீங்க எங்களுக்கு எதுவுமே நடக்கவே மாட்டேங்குது, நாங்களும் தான் போடுறோம், எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்க. அவங்க கிட்ட சொல்லிக்கிறதெல்லாம் ஒண்ணுதான். நிறைய பேர் வெற்றிலை தீபம்னா அதை வந்து ஒரு அதை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது. வெத்தலை தானே, அது என்ன ஈஸியாக கிடைக்குது, அதுல போய் தீபம் ஏத்தனா எல்லாமே கிடைச்சிடுமா உங்களுக்கு அப்படின்ட்டு நக்கலாலாம் நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்க. பட் அதெல்லாம் கேட்டு நீங்க வந்து காதுலே வாங்கிக்காதீங்க. நிச்சயமா எனக்கு பலன் தர வரைக்கும் நான் இதை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முருகர் மேல முழு பாரத்தையும் போட்டுட்டு நீங்க இதை செய்யுங்க. இதை வந்து இன்னைக்கு அதாவது ஒரு மாசம் தொடக்கத்துல முழு நம்பிக்கையோட உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்க முருகர்கிட்ட முன் வச்சுக்கிட்டே இருங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதோடு சேர்ந்து கிருத்திகை. எவ்வளோ ஒரு நல்ல அமைப்புல அந்த முருகன் எனக்கு எப்படி வந்து ஒரு அருள் கொடுத்து என்னுடைய கனவை நிறைவேற்றினாரோ அதை மாதிரி உங்க ஒவ்வொருத்தருடைய கனவையும் அவர் நிச்சயமாக நிறைவேற்றியே தீருவார். இப்ப வாங்க அந்த இடத்தையும் அங்க என்ன வேலை நடக்குது அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்த்துடலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதாங்க நம்மளுக்கு வந்து அந்த ஃபேக்ட்ரி கட்டக்கூடிய ஒரு இடம். இது இடம் வாங்கினப்போ போய் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் முந்தா நாள், அதாவது இந்த வீடியோவை நான் எடுத்த நாள் தான் நான் இங்கே போனேன். ஏன்னா வேலை நடக்குதுன்னு தெரியும், பட் ஆனால் ஹஸ்பண்ட் மட்டும் போய் பார்ப்பாங்க வருவாங்க. பக்கத்துலேயும் ஒரு சைடு இந்த சைடு ஃபேக்ட்ரி இருக்குது, இந்த சைடும் ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குது. முன்னாடி இருக்கிற இடமும் வந்து எல்லாமே வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இப்போ பார்க்கலாம், எல்லா சைடுமே ஃபேக்ட்ரி வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வீடு கட்டுறாங்கன்னா நம்ம லேடிஸ் போயிட்டு கிச்சன் எனக்கு இந்த ஹைட்டில் வேணும், மேடை இந்த ஹைட்டில் வேணும், இங்கே வாட்டர் சிங்க் வைங்கன்னு சொல்லுவோம். பட் ஃபேக்ட்ரியில் நம்ம போய் என்ன சொல்கிறதுன்னு நானும் அங்கே போகிறதே கிடையாது. சரின்னு இன்றைக்கி நான் போனப்போ தான் சரி இதை நம்ம வியூவர்ஸ் கிட்ட சொல்லலாமே அப்படின்னு தோணுச்சு. இப்போ வீடு ஃபவுண்டேஷன் வேறு மாதிரி இருக்கும், இந்த ஃபேக்ட்ரி ஃபவுண்டேஷன்லாம் வேறு மாதிரிங்க. ஏதோ பிட்டுன்னு சொல்கிறாங்க, முப்பத்தெட்டு பிட்டு வந்து போட்டிருக்கிறாங்க. அதுவும் வந்து நாற்பத்தஞ்சு அடிக்கு உள்ளார இறக்கி இருக்கிறாங்க. அதை கேட்கும்போதே எனக்கு பிரமிப்பாக இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு தான் நான் போய் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ வேலை நடக்குது அப்படிங்கிறத போய் தெரிஞ்சுக்கிட்டேன். நாங்கள் போன டைம் அங்கே இன்ஜினியர் இருந்துட்டு இருந்தார். ஸோ அவரும் அதெல்லாம் வந்து எங்களுக்கு சொல்லிகிட்டு இருந்தார். ஹஸ்பண்டுக்கு தெரியும், பட் ஆனால் எனக்கு அதை பற்றி தெரியாது அப்படிங்கிறதால என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தார். இப்படி தான் கட்டணும், அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நம்ம ஃப்யூச்சரில் ரெண்டு மாடி மூணு மாடி ஹைட்டாக நம்மளுக்கு வேணும்னாலும் நம்ம வந்து ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் கட்டணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே ஆளுங்களும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ரொம்ப ஃபவுண்டேஷனே வந்து ரொம்ப டீப்பாக போடுற மாதிரி இருந்துச்சு. இந்த ஃபவுண்டேஷனுக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு வந்து செலவு பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. ஸோ மேற்கொண்டு இதுக்கு மேலே வந்து நம்ம கட்டடம் வந்து செங்கல்லாம் வச்சு கட்ட போகிறது கிடையாது, வெறும் ஷீட் மாதிரி தான் வைக்க போகிறோம் நம்ம.
ஒரே ஒரு ஆஃபீஸ் ரூமில் மட்டும் நம்ம தளம் போட்டு அதை மட்டும் ரூமாக தடுத்துக்கிட்டு மீதிலாம் வந்து ஷீட்டு தான். ஏன்னா வெயில் அப்படியே கீழே இறங்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு ரூமுக்கு மட்டும் தளம் போட்டுட்டு மீதி வந்து நம்ம ஷீட் போட்டு தான் வந்து கட்ட போகிறோம். ஸோ ஆளுங்க வந்து அந்த பிட்டுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அதை வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இதுதாங்க அந்த பிட்டு. இதை மாதிரி முப்பத்தெட்டு இடத்துல முப்பத்தெட்டு பிட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பிட்டுக்கு நடுவில் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அது ப பீம் பீம் இல்லை பில்லர் பில்லர் வந்து வரும். பில்லர் வந்து இங்கெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த ரெண்டு பிட்டு இதுக்கு நடுவில் வந்து ஒரு பில்லர் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து முடிஞ்சது. இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா அதுக்காக தான் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. இதுக்கு மேலே தான் வந்து நமக்கு வந்து தரையே வரும். ஃப்ளோரே வந்து ரொம்ப தூக்கி நம்ம வந்து கட்ட போகிறோம். நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் நான் எப்போல்லாம் இங்கே வரணும் நான் வந்து ஒரு மாதிரி பதிவாக எடுத்து நான் போடுறேன். அதை மாதிரி ஃபுல் பில்டிங் முடிஞ்சதுக்கப்புறமும் நான் போடுறேன். ஸோ இதுதான் வந்து அந்த பில்லர் அப்படின்னு சொல்கிறது. இங்கே வந்து ஒரு க்ரீன் கலர் லைன் பார்க்குறீங்கல்ல, அதுதான் வந்து தர தரையோட ஹைட்டு. இந்த க்ரீன் லைன் கிட்ட தான் தரையே வருமா அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ டீப்பாக வந்து ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்கன்னு. இந்த இந்த க்ரீன் லைன் ஒயர் ஒன்று கட்டியிருக்காங்கல்ல, அங்கே தான் தரையே வருமா. ஸோ அவ்வளோ அளவுக்கு கீழே போட்டால் தான் அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. அதனால் அதே மாதிரியே நாங்களும் ப்ரொசீட் பண்ணுறோம். இதுக்கு வந்து அவ்வளோ அமௌண்ட் ஆயிடுச்சு. அதனால தான் அவ்வளோ அமௌண்ட்டு நம்மளால் பெரட்ட முடியுமா முடியாதா விற்றுடலாமா அப்படின்ட்டு வந்து நாங்கள் அவ்வளோ குழப்பத்தில் இருந்தோம். பக்கத்துலலாம் வேலை நடந்துட்டு இருந்துச்சு. டிஸ்பேட்ச் ஏரியா, ப்ரொடக்ஷன் ஏரியா அப்படின்ட்டு அப்படியே ஸ்டிக்கர்லாம் ஒட்டி வச்சுருந்தாங்க அந்த பக்கத்தில் இருந்த ஃபேக்ட்ரிலாம் பார்த்து. அது ஒரு தனி உலகமாக இருந்துச்சு. நம்மளுக்கு இதை பற்றி நம்மளுக்கு சுத்தமாக நாலேஜே கிடையாது. ஸோ நம்ம அதெல்லாத்தையும் பார்த்துட்டு பார்த்த உடனே ஒரு சந்தோஷம், ஏதோ கையை விட்டு போக இருந்த இடம் நமக்கு கிடைக்கிது அப்படின்ட்டு. அதனால் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறது இல்லைன்னா, ஆனால் ஒன்று ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், இது தயவு செஞ்சு பெருமை பீத்துறதுக்கு கிடையவே கிடையாது. சில பேர் யோசிக்கலாம், நீ என்ன இடம் வாங்கிட்டேன்னு பெருமை பீத்துறியா, அப்படிலாம் சத்தியமாக கிடையாதுங்க. அதில் அந்த அந்த மாதிரி ஒரு எண்ணம் ஒரு துளி கூட என்கிட்ட இல்லை. நீங்கள் நம்பிக்கையோடு உங்களுடைய வேண்டுதலை செய்யுங்க. நிச்சயமாக முருகர் வந்து உங்களுடைய கனவை வந்து நிறைவேற்றியே தீருவார். அதுக்கப்புறம் தான் போர் எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தேன். அந்த போரோட இது அங்கே இருந்துச்சு. ஏன்னா மண்ணெல்லாம் தூக்கி கொட்டி வச்சுருந்தாங்க. ஸோ குடிசை உள்ளார போய் பார்த்தேன், அங்கே எல்லாம் சிமெண்ட் மூட்டை, அங்கே தங்குறவரெலாம் அங்கே இருந்தாங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் போனேன், உங்களுக்கும் இதை காமிச்சிட்டேன்.
இத்தனையும் சாத்தியமானது இந்த ஒரு தீபத்தால் தாங்க. ஆமாங்க, வெற்றிலை தீபம் தான். நிலம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த வில்லங்கமாக இருந்தாலும் சரி, எந்த வழக்கு சிக்கலாக இருந்தாலும் சரி, பாக பிரிவினையில் உங்களுக்கு இடம் கிடைக்கல, ஏமாத்திட்டாங்க, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு தீபத்தை உங்களால் முடிஞ்ச செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி செவ்வாய் ஹோரையில் ஏற்றி வழிபாடு செய்ய முடியலன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றலாம், அல்லது மாலை ஆறு மணிக்கு ஏற்றலாம்.
நேரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு முக்கியம்தான். ஆனால் இந்த வெற்றிலை காம்புகளை அந்த எண்ணெயில் போட்டு, நெய்யிலையோ நல்ல நெய்யிலையோ போட்டு நம்ம முருகனுக்கு இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்பு அமர்ந்து மானசீகமாக உங்கள் பிரார்த்தனையை வையுங்க. நிச்சயமாக முருக கடவுள் அதை நிறைவேற்றியே தருவார். இந்த பதிவு பார்த்ததுக்கப்புறம் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு ஓரளவு நம்பிக்கை வரும்னு நான் நினைக்கிறேன். So thank you for வாட்சிங் this video. நன்றி.